திருவாரூர் மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி SURANUR. எங்கள் அணியின் பெயர் சன். தலைப்பு: எரிவாயு உருளையிலிருந்து எரிவாயு கசிவதை கண்டுபிடிக்கும் கருவி. பிரச்சனை: எரிவாயு உருளையிலிருந்து எரிவாயு கசியும் பொழுது தீ விபத்து ஏற்படும். தீ விபத்தினால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். உயிரிழப்பு கூட ஏற்படும். வீடுகள் சேதமடைந்துவிடும். பொருட்களும் சேதமடைந்துவிடும். பிரச்சனைக்கான காரணம்: பழுதடைந்த சிலிண்டர், மக்கள் கவனக்குறைவு. விளைவுகள்: மக்கள் பாதிக்கப்படுவார்கள். தீ விபத்து ஏற்படும். தீ காயங்கள் உண்டாகும். வீடுகள் சேதமடைந்துவிடும். பொருட்களும் சேதமடையும். பாதிக்கக்கூடியவர்கள்: சமையலாளர்கள், உணவு ஊழியர்கள், சத்துணவு பணியாளர்கள். எதற்காக இந்த கருவியை கண்டுபிடிச்சோன்னா, எரிவாயு உருளையிலிருந்து எரிவாயு கசிவதை கண்டுபிடிக்கும் கருவி. எரிவாயு உருளையில் சென்சாரை ஃபிட் பண்ணி அதன் அதனுடன் ஸ்பீக்கரை இணைக்கப்பட்டு ஸ்பீக்கரிலிருந்து ஒலி எழும்பும் பொழுது மக்கள் கவனம் எச்சரிக்கை கூடிய எச்சரிக்கை அடைவார்கள். இந்த ஒலியானது மக்கள் பாதுகாப்பையும் காப்பாற்றும், பொருட்களையும் காப்பாற்றும். இதன் பயன்கள்: குறைந்தபட்ச விலை, உயர்ந்த மனித உயிர்கள் காப்பாற்றப்படும், பொருட்களும் சேதமாக சேதமடையாமல் இருக்கும்.